கரூர் சம்பவம் தொடர்பாக புதிய தலைமுறை சேனல் வந்து அரசு கம்பில இருந்து அஞ்சு நாளா வந்து நீக்கிருக்காங்க.
ம்.
இது சம்பந்தம் உங்க கருத்து என்ன மேடம்?
அதாவதுங்க, ஜெயா டிவிக்கும் இதே நிலை ஏற்படுது. ஒரு மூணு நாளா தொடர்ந்து அது சொல்றாங்க. மொத்தத்துல இந்த திமுக அரசாங்கம் அவர்களை பற்றி மட்டும் நல்ல விதமாக சொன்னால் டிவி தெரியும் அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து யாரை ஏமாத்துறதுக்காக செய்யறாங்கன்னு தெரியல. ஒரு டிவி சேனல் அப்படிங்கும்போது அவங்க எல்லா நிகழ்வுகளையும் போடத்தான் செய்வாங்க. அதற்காக வந்து தமிழ்நாடு அரசு நடத்துகிற கேபிள் லைனை வந்து கட் பண்றது, தெரிய மக்களுக்கு தெரிய விடாம பண்றது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தவறான காரணம். இந்த முறையை அவங்க மாத்திக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். ஒரு நிகழ்வை எடுத்து அவங்க டிவியில காமிக்கும் போது அது பொதுமக்கள் பார்க்கறாங்க. எதுலயோ ஒரு டிவியில பாக்குறாங்க, வாட்ஸ்அப் சேனல்ல பாக்குறாங்க. அதுக்காக இந்த அடக்குமுறையெல்லாம் திமுக காரவங்க நிறுத்தணும், இந்த அரசாங்கம் நிறுத்தணுங்கிறதையும் சொல்லிக்கிறேன்.